இந்த ஆண்டு முடிகிறதுக்குள்ளே எனக்காய் பெரும் பாதைகள் திறப்பதாக, பெரும் பாதைகள் திறப்பதாக. ஆண்டவருடைய நாமத்தினால நான் நம்புறேன், கர்த்தருக்காக ஒரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஒரு திறந்த வாசல், ஒரு அகலமான வாசல், ஆமேன், ஒரு பெரிய வாசல். Thank you Jesus. இதுவரையிலும் நீங்கள் கடந்து போகாத ஒரு மிக பிரம்மாண்டமான வாசல். 10 வருடங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை அந்த பெரும் பாதை ஒரே வருஷத்திலே செய்கிறது போல இப்பொழுது அடைக்கப்பட்ட நொறுக்கப்பட்ட அந்த பெரும் பாதைகளை கர்த்தர் கிருபையாய் திறக்கிறார். ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம், ஆண்டவரே எனக்காக பெரும் பாதைகள் திறப்பதாக, ஹைவே போல பெரும் பாதைகள் திறப்பதாக சொல்லுங்க. முழு பலத்தோட சொல்லுங்க. இது வசனம், இது கர்த்தருடைய வார்த்தை, இது அப்படியே நடக்கும். திரளாய் விதைத்து கொஞ்சமாய் அறுக்கிறவர்கள் இனி கொஞ்சமாய் விதைத்து திரளாய் அறுக்க போகிறார்கள். என்ன பிரயாசம் எடுத்தும் இடுக்கமான வாசலை போல போகிறவர்கள் கர்த்தர் பெரும் பாதைகளிலே உங்களை நடக்க பண்ண போகிறார். நீங்கள் நினையாத ஒரு பெரும் பாதை நமக்கு வரப்போகிறது. பெரிய பெரிய இடங்களிலே கர்த்தர் நமக்கு வாய்ப்புகளை தரப்போகிறார். ஆமென். நல்லா ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணி, இந்த வார்த்தை உண்மையானது, உண்மையானது. ஹல்லேலூயா. எளியவனை கர்த்தர் எடுத்து அவனை ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் உட்கார வைக்கிற கர்த்தர் ஒரு பெரும் பாதைகளை நமக்காய் கர்த்தர் திறக்க போகிறார். ஹல்லேலூயா.